மேம், இப்போ இதில் ஃபேக்ட் என்னன்னா, அவங்க அப்பா வந்து ஒன்று அவங்க அம்மா லைஃப்பை விட்டு போயிருந்தாலோ, இல்லை இறந்துருந்தாலோ, இல்லை வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தாலோ கூட அவங்க அம்மா மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு, அந்த பயத்து மேலே அந்த பயம் இல்லாமல் போயிருந்திருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் அவங்க அப்பா இன்னமும் அவங்க அம்மாவை டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம் ம்
ஸோ இவங்க அம்மா வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணாலும் கொடுக்க முடியாதுன்னு சொல்றது, வீட்டில் எல்லாம் ஆள் இல்லாதப்போ வந்து அதாவது குடிச்சிட்டு அசிங்கமாக நடந்துக்கிறது, அப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணோன்னா போலீஸ்ட்டு வர நேரத்தில் ஓடி போயிடுறது அப்படின்னு இப்போ வரைக்கும் அவங்க அப்பா பிரச்சனையாகவே இருக்கிறதுனால அவங்க அம்மாவுக்கு இப்போ வரைக்குமே அந்த ப்ரெஷரு இருந்துக்கிட்டே இருக்கு.
ம் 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 இப்போ வரைக்கும் அதனால I am cheated அப்படிங்கிற ஃபீலிங்கும் இருக்கலாம்.
ம்
ஏன்னா இவர் விடவும் மாட்டேங்காரு. அதான் நார்சிசிஸ்டிக் இண்டிவிஜுவல்.
ம்
ஓகே, உனக்கு பிடிக்கலையா, ஓகே ரெண்டு பேரும் விலகிடுவோம், எங்கிருந்தாலும் வாழ்க, நான் என் வேலையை பார்க்கேன், நீ உன் வேலையை பாரு, பிள்ளைகளுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், இல்லை என்னால் சப்போர்ட் பண்ண முடியாது, நீயே பார்த்துக்கோ, இப்படி ஏதாவது ஒரு உடன்படிக்கை வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து பிரிஞ்சிருக்கலாம்.
ம்
இந்த நார்சிசிசம் உள்ள ஆட்கள் விடவும் மாட்டாங்க.
ம்
இதுதான் அந்த சோனம் விஷயத்திலையும் ரகுவன்சி விஷயத்திலையும் நம்ம சொல்லலாம்.
ம்
விட மாட்டாங்க. ஏய், கல்யாணம் கட்டி தொலைக்காம இருந்தானே, எல்லாரும் கேட்க கேள்வி அதுதான், ஏன் போய் கல்யாணம் பண்ற, ஒருத்தனை பிடிக்கலல்ல, உனக்கு இன்னொரு காதலன் இருக்கான்ல, அதை சொல்லி தொலைச்சானே, மாட்டேன்னு சொல்லியிருந்தானே, 25 வயசு பெண் தானே, படித்த பெண் தானே, MBA வரைக்கும் படிச்சிருக்கல்ல, ஒரு கம்பெனியை மேனேஜ் பண்றல்ல, இவ்வளோ திங்க் பண்றல்ல, இவ்வளோ பிளான் பண்றல்ல, ஏன் கல்யாணத்துக்கு டீல் அடிச்ச? ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கல்யாணத்துல ஈடுபடும் போது, கல்யாணங்கிறது லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்னே நினைக்கிறதில்ல.
ம் ம் ம்
அழகு, ஆஹா அவளோட என் மாப்பிள்ளை என்ன அழகா இருக்காரு, அவளுடைய இந்த பையனுடைய காதலியோட என் காதலி என்ன அழகா இருக்கா, அப்படி எக்ஸ்டர்னல் சாம், இதுதான் ஒரு போட்டி பொருளாகுது, இதுதான் பரிசு பொருளாகுது.
ம் ம்
இதுக்காகவே ஓடுறாங்க, இதுக்காகவே அடிமைகளாகிறாங்க, இதுக்காகவே அவங்களுடைய நார்சிசிசம, அவங்களோட இன்னொரு ஆளுடைய ஆளுமைக்கு இவங்க தீனி போடுறாங்க.
ம்
இவங்க நார்சிசிசம ஈக்குவல் பண்ணி, எப்பா நீ நானும் ஈக்குவல் தான்ப்பா, நீ அழகா இருக்கனா, எனக்கு இந்த திறமைகள்லாம் உண்டு, ஓகே நீ உன் வயசான போது நீ மாறிடுவ, உன் அழகு போயிரும், ஒரு அடிபட்டுச்சுன்னா முகம் அழகு போயிரும் அப்படிங்கிற நிதர்சனத்தை அவரையும் உணர விட மாட்டாங்க, இவங்களும் உணர மாட்டாங்க.
ம்.
இப்படி ஒருத்தருடைய தேவையில்லாத அந்த சுய கௌரவத்தை தேவையில்லாமல் இவங்க தீனி போட்டு வளர்ப்பார்கள்.
Okay ma'am.
Narcissistic ஃபீடர்ஸ்பாங்க. இவங்க வந்து அவங்கள அப்படியே ஒரு நார்சிசிஸ்டை விட்டு அவங்க மாறி வர்றதுக்கு எந்த வகையிலையும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு தீனி போட்டு வளர்ப்பாங்க.
ம்.
இது எல்லாமே தெரியாமல் தான், கான்ஷியஸாக கிடையாது, அன்கான்ஷியஸாக இதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க செய்வாங்க.
Okay ma'am.
மேம், இதை தொடர்ந்தே ஒரு கேள்வி.
ம்
இப்போ இந்த நார்சிசம் அப்படின்றது இந்த லவ் ரிலேஷன்ஷிப்ல மட்டும்தான் இப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதா, இல்ல மற்ற ரிலேஷன்ஷிப் ஒரு சன்னுக்கும் அம்மாவுக்கும், இல்ல ஒரு டாட்டருக்கும் ஃபாதருக்கும், ஒரு சிஸ்டருக்கும் பிரதருக்கும், இவங்களுக்குள்ளார இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி மேம் வெளிப்படும்?
ம் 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 இது வந்து காதல் உறவுல அவங்க ஏமாற்றப்பட்டது, அதனால உள்ள பின் விளைவுகளை பார்க்கும்.
ம். ஓகே.
ஐயோ, நீ அழகான பெண்களை இது பண்ணாத, வேற ஜாதியில போய் கல்யாணம் பண்ணிடாத, நான் பாடுபட்டேன், எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லாம போயிட்டாங்க, அப்படி இப்படின்னு சொல்லுகிற அது.
ம். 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 ம்.
இன்னொன்னு வந்து அம்மா சொந்த மகனை கட்டுப்படுத்துவார்களா?
ம்.
ஆம், ஆம், ஆம்.
ம்.
அன்பாலையும் கட்டுப்படுத்துவாங்க. இது எப்படி எமோஷனல் பிளாக்மெயிலிங் அப்படின்ட்டு சொல்லலாம். தன்னுடைய அன்பால, தன்னுடைய ஆதரிப்பால 24 வயசு பையனா இருப்பான், அம்மாவை விட்டு தனியா படுக்க மாட்டான். இந்த பையன் எப்போ கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியோட படுத்து குழந்தைகள் பெற்று எடுக்கிறது, அதை பத்திலாம் அந்த அம்மாக்கு கவலையே இல்லை. பெருமையா சொல்லிக்குவாங்க, என் மகனா இல்லைன்னா தூங்கவே மாட்டான். Nonsense, nonsense. பிள்ளைகளை தனி மனிதனாக, தனி ஆளுமை மிக்கவர்களாக, கரெக்ட் செல்ஃப். நானா யார்? நான் எங்க அம்மால பாதி அப்படி சொல்ல முடியுமா? ஒரு பெண் நீ யார் அப்படின்னா எங்க அப்பால பாதி. இது நிறைய நான் சமூக ஊடகங்களில் பார்க்கிறேன். ஒருத்தர் அழகா பேசியிருப்பார். ஓகே, உமாபதி அவர்னு நினைக்கிறேன். எஸ், அவர் தான். That is little princess. இப்படி வலம் வருகிறவர்கள். நான் வந்து எங்க டேடிக்கு செல்ல பிள்ளை, எங்க டேடியுடைய பாட்டு தான் நான். ஆமா, டேடியுடைய பாட்டு தான். ஆனால் நீ தனியா வளரணுமே, நீ தனியா வளர்ந்து ஒரு குடும்ப தலைவியாக இன்னும் பிள்ளைகள் பெற்றெடுத்து, ஒரு ஆணையும் பெண்ணையும் நீ பெற்றெடுத்து இந்த பூமியை நீ நிரப்பணுமே. இந்த பூமியில இப்போ பாப்புலேஷன் குறைஞ்சிட்டு வருது, பாப்புலேஷன் பெருகணும், மனித இனம் அழிந்து விடக்கூடாது. சோ இது எல்லா இடத்துலயும் இருக்கலாம். ரெண்டு பேர் வந்துட்டுனாலே அங்க வந்து யாரு அப் யாரு டவுன் அப்படிங்கிற கொஸ்டின் வருது.
ம்.
எல்லாரும் அப்பு எல்லாரும் டவுன் தான். சில வேளைகளில் உங்க கணவர் உங்களை பேச்சு கேட்டு நீங்க நடக்கலாம், உங்க கணவர் கைடு பண்ணலாம்.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப பவர்ஃபுல் ஹஸ்பண்டை கண்ட்ரோல் பண்ற ஒய்ஃப்ஸும் இருக்காங்க.
ஓகே.
எஸ், என் ஒய்ஃபுக்கு அவ படிக்கல, அவளுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் அவ சொல்றது கரெக்டா இருக்கும். இப்படி கேள்விப்பட்டிருக்கோமா? எஸ், நிறைய பேருக்கு சாதாரண ஒய்ஃபா இருப்பாங்க, பவர்ஃபுல் ஹஸ்பண்டா இருப்பாங்க, ரொம்ப ஹேண்ட்ஸம்.
ம். ம்.
சிவாஜி கணேசன் அவருடைய ஒய்ஃபை சொல்லலாம்.
ஸோ இப்பவும் பவர்ஃபுல் ஹஸ்பண்ட் சாதாரண ஒரு இன்சிக்னிஃபிகண்ட் ஒய்ஃபா இருக்கலாம், ஆனாலும் அழகா அவங்கள கண்ட்ரோல் பண்ணி எங்கேயாவது எப்படியாவது ஒரு பேலன்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணி நீ இறங்கி இருக்கலாம், தப்பு இல்ல.
ம்.
பெண்கள் இறங்கி இருக்கலாம், ஆண்கள் இறங்கி இருக்கலாம். ஒரு ஒய்ஃப் பொருள் ஈட்டும் ஒய்ஃபா இருக்கலாம், உங்களுக்கு வேலை கிடைக்காத ஒரு ஆளா இருக்கலாம் நீங்க, இல்ல உங்க சம்பளம் உங்க ஒய்ஃபுடைய சம்பளத்தோட குறைவு இருக்கலாம். ஆனாலும் நீங்க உங்களுடைய பேலன்ஸை விட்டுறக்கூடாது, உங்க ஈக்குவாலிட்டிய. நிறைய ஆண்கள் குடும்பத்தை லீட் பண்ணுவாங்க, வீடை கம்ப்ளீட்டா அழகா ஒரு பெண் திறமையாக சமாளிக்கிற மாதிரி இந்த மனைவி கொண்டு வருகிற பணத்தை அழகா என்கேஜ் பண்ணி வீடை பொறுப்பேற்று தன் பிள்ளைகளை பொறுப்பேற்று அந்த பெண்ணுடைய அம்மா அப்பாவை பாதுகாத்து அழகா கொண்டு வருவாங்க. இந்த பெண்கள் எப்பவும் அவங்களுக்கு கடமைப்பட்டவர்களா இருப்பாங்க. சோ நம்ம ஈக்குவல் அப்படிங்கிறத நீங்க எங்கேயும் மறந்துடக்கூடாது. ஒரு அடிமை இருக்காரு, ஒரு ராஜா இருக்காரு.
ம்.
ஆனாலும் இந்த அடிமை எப்போ அந்த அடிமைக்கு வேல்யூ கூடுது? ஐயா உன்னோட இதுல எனக்கு சொல்ல தெரியும், இந்த இடத்துல நீ தப்பு பண்ற, இங்க வந்து நீ நழுவி போகிற, நீ ராஜாதான், நான் உனக்கு அடிமைதான், ஆனாலும் இங்க பாரு இந்த இடத்த இப்படி சரி பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு so many ways counter.
okay.
You should counter the narcissistic individual by your humour. Tenali Raman இருந்தாரா? கிருஷ்ண தேவராயர் சபையில ஒரு தெனாலிராமன் இருந்தாரா? ராஜாவையே சட்டையை பிடிச்சு உலுக்கிடுவாரா?
ம்.
ஆமா. அக்பருக்கு ஒரு பீர்பால் இருந்தாரா? அக்பரையாவது மறந்துருவோம், பீர்பால மறக்க மாட்டோம்.
ம்.
அப்படிதானே? ராஜாவை மறந்துருவோம். அந்த சபையில அந்த ராஜா போய் இவனை தூக்குல போடுனா அவ்வளவுதான், கதை முடிஞ்சது.
ம்.
ஆனாலும் தவறுகளை ஃபன்னா, ஹியூமரஸா, அறிவு கூர்மையுடன் கையாண்டவர்கள்.
ம்.
இது காலேஜுக்கு போய் இந்தந்த படிப்பு படிச்சாலாம் வரும்னு கிடையாது. இது அனுபவ அறிவு, உனது உணவு பூர்வமான அறிவு. இந்த உலகமே கரெக்ட் பேலன்ஸ் தான், ஒரு பியூட்டிஃபுல் பேலன்ஸ்ல தான் எல்லா அண்ட சராசரமும் இருக்கு இல்லையா?
எஸ்.
சோ எஸ், முதல்ல அந்த அடிமை உணரணும். நான் அடிமை பொசிஷன்ல இருக்கேன், ஓகே, எனக்கு ஒரு ராஜா இருக்காரு, அவர் சொன்னா நான் சாக தான் செய்யணும். ஆனாலும் how to balance. அப்போ நீ முதல்ல ஈக்குவலா உணரணும், இந்த அடிமைகள் ஈக்குவலா உணரணும். நீ அடிமையாவே உன் மனப்பான்மை, நீ ஆள் வேணா அடிமையா இருக்கலாம், உன் மனசும் அடிமையா இருந்தா எப்படி? புரியுதா?
ஆ.
சிலவங்க பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க, பெரிய திறமைசாலிகளா இருப்பாங்க, ஆனா மனசுல அடிமையாவே இருப்பாங்க. சில பெண்கள் அடிமைகளாவே வாழ்வாங்க. சில ஆண்கள் அழகான ஒய்ஃபுக்கு, அருமையான ஒய்ஃபுக்கு, படிச்ச ஒய்ஃப்ட மயங்கி, சோனம் ரகுவன்சி, இது அடிக்கடி சொல்றேன் ஏன்னா இது இப்போ ட்ரெண்டிங்கா இருக்கு.
ஸோ இப்படிப்பட்ட கொடுமைகள் நிகழ்ந்து விடக்கூடாது, அநியாயங்கள் நிகழக்கூடாது. ரெண்டு பேர் சேர்ந்து 1 + 1 2வா மாறணும். 2வா மாறலையா 11ஆ மாறலாம். 1 1 11. ஆனால் 1 1 மைனஸ் ஆகி 0 ஆகாதீங்க, அல்லது -1 -1 கீழே போயிட்டு இருக்காதீங்க. ஓகே, ஸோ ரெண்டு இண்டிவிஜுவல் சேர்றீங்களா, திருமணம் லீகல் அப்ரூவலோட, சமுதாயத்துடைய அப்ரூவலோட, சமுதாயம் சியர் பண்ணி சந்தோஷமாக விருந்து பாட்டு டான்ஸ்ன்னு சேர்றீங்களா? ஒரு கடமை இருக்கு உங்களுக்கு, ஒரு கடமை இருக்கு. இந்த திருமணத்தை ஃபர்ஸ்ட் காப்பாற்றணும், அது உங்களுக்கு கடமையா இருக்கணும். ஈக்குவலா ஃபீல் பண்ணணும். திருமணம் லாங் டேர்ம், சாகிற வர 50 வருஷமோ 60 வருஷமோ 70 வருஷமோ இப்படி கல்யாணங்கள் நடக்கணும். அழகான பிள்ளைகள் பெற்றெடுத்து, பேர பிள்ளைகளை பெற்றெடுத்து அதுல மகிழ்ந்து களி கூறணும். அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்துக்கு கேடு விளைவிக்கும் செயல்கள்ல அது நார்சிசிசமோ அது ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நம்ம இதெல்லாம் விட்டுறக்கூடாது.